بسم الله الرحمن الرحيم. عم يتساءلون عن النبأ العظيم الذي هم فيه مختلفون. كلا سيعلمون ثم كلا سيعلمون. ألم نجعل الأرض مهادا والجبال أوتادا وخلقناكم أزواجا وجعلنا نومكم سباتا وجعلنا الليل لباسا وجعلنا النهار معاشا.
அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய சகோதரர்களே, இறைவன் முன்னால் நிற்கக்கூடிய மறுமை நாளில் ஏராளமான நல்லறங்களை, ஏராளமான நன்மையான காரியங்களையும் வணக்க வழிபாடுகளையும் செய்து ஒரு மிகப்பெரிய ஒரு கூலியை அல்லாஹ்விடத்தில் பெறுவதற்கான வாய்ப்புகள் எந்தெந்த நேரங்களிலெல்லாம் ஒரு மூமினுக்கு கிடைக்கிறதோ அந்த நேரங்களை எல்லாம் பயன்படுத்தக்கூடியவர்களாக ஒரு மூமின் இருக்கணும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொதுவாக நமக்கு அறிவுரைகள் சொல்லும்போது ஒரு மூமினுடைய கடமையான விஷயங்கள், அவன் எதை கடமையாக செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைமையை நாம் பார்க்கும்போது தொழுகை, நோன்பு, ஜக்காத் இது மாதிரியான கடமையான வணக்க வழிபாடுகளை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு அறிவுரை செய்திருக்கிறார்கள். கடமையான வணக்க வழிபாடுகள் தவிர்த்து உபரியான ஏராளமான நன்மைகளையும் நாம் செய்து பழக வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதருடைய காலகட்டத்தில் ஒரு அரபி அவர் வந்து அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே ஒரு கேள்வியை கேட்கிறார். என்ன கேள்வி கேட்கிறாரு? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் இஸ்லாமிய மார்க்கம் குறித்து, அதனுடைய கடமைகள் குறித்து அல்லாஹ்வுடைய தூதரிடத்தில் ஒரு கேள்வியை கேட்கிறார்.
இந்த மார்க்கத்தில் எனக்கு கடமையாக்கப்பட்டது என்னது? அப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, இரவிலும் பகலிலும் தொழுவது உங்கள் மீது கடமையாக்கப்பட்டிருக்கிறது. உடனே அவர் கேட்கிறார், அப்ப இரவிலும் பகலிலும் சொல்லக்கூடிய அந்த தொழுகை தவிர்த்து வேறு ஏதாவது என் மீது கடமை இருக்கிறதா? அதாவது இதை செஞ்சா போதுமா, இதை விட நான் அதிகமாக செய்ய வேண்டுமா என்று அல்லாஹ்வுடைய தூதரிடத்தில் அவர் ஒரு கேள்வியை வைக்கிறார். அப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவங்க என்ன சொல்லி காட்டுறாங்க, உங்கள் மீது தொழுகை என்பது இதுதான் கடமை, நீர் விரும்பி செய்தால் தவிர, விரும்பி நீங்களுடைய உங்களுடைய தொழுகையை அதிகப்படுத்திக் கொள்ளலாம். அதே மாதிரி கிராமவாசியிடம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி தொழுகையை குறித்து சொன்னார்களோ அதே போல நோன்பு குறித்து சொல்லுகிறார்கள். ரம்லானுடைய மாதம் வந்துவிட்டால் நோன்பு உங்கள் மீது அல்லாஹ் கடமையாக்கி வைத்திருக்கிறான். உடனே அந்த கிராமவாசி கேட்கிறார், அப்ப இது அல்லாத வேறு கடமை உண்டா நோன்பு விஷயத்துல? நீர் விரும்பி செய்தாலே தவிர, விரும்புனா நீங்க அதிகமா நோன்பு வைத்துக் கொள்ளலாம், விரும்புனா அதிகமாக தொழுது கொள்ளலாம், கடமையான தொழுகை தவிர, கடமையான நோன்பு தவிர. அதே மாதிரி ஜக்காத்தினுடைய கடமையையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறாங்க. அப்பவும் அதே கேள்வியை அந்த கிராமவாசி கேட்கிறார், இதுக்கு மேல எனக்கு ஏதாவது கடமை இருக்கிறதா? நீர் விரும்பினால் அதை செய்யலாம். ஜக்காத்து எது உங்களுக்கு கடமையோ அந்த கடமை போக உபரியாக ஒரு ஆளுக்கு பொருளாதாரம் செலவு செய்றீங்களா, எவ்வளவு நன்மையை வேண்டி வேணாலும் நீங்க என்ன செய்யலாம், செய்யலாங்கிற அடிப்படையில நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த கிராமவாசிக்கு சொல்லிட்டு, கிராமவாசி என்ன சொல்றாரு, எனக்கு எதை கடமையாக்கப்பட்டிருக்கிறதோ அதுல நான் கூட்டவும் மாட்டேன் குறைக்கவும் மாட்டேன். எனக்கு எது கடமையாக்கப்பட்டிருக்கிறதோ அதை நான் சிறிது அதிகப்படுத்தவும் மாட்டேன், சிறிது குறைக்கவும் மாட்டேன் என்று அந்த கிராமவாசி சொல்லுகிறார். அப்போ அல்லாஹ்வுடைய தூதர் என்ன சொல்றாங்க, இவர் இதை சரியாக செய்வார் என்று இருந்தால், இந்த விஷயத்தை இவர் சரியாக கடைபிடிப்பார் என்று இருந்தால் வெற்றி பெற்றவர்களில் ஒருவராக இருப்பார் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி காட்டுறாங்க. இப்ப இந்த hadees ல ஒரு மூமினுக்கு எது கடமையாக ஆக்கப்பட்டிருக்கிறதோ, தொழுகை, நோன்பு, ஜக்காத், இப்படியான வணக்க வழிபாடுகளில் எது நமக்கு அல்லாஹ் கடமையாக்கி இருக்கிறானோ அந்த கடமைகளை நாம் செய்தால் போதுமானது.
உபரியானது அவர்கள் அவர்களுடைய விருப்பத்தை பொறுத்தது என்று அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு தெளிவாக வழிகாட்டி இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். அப்ப அந்த அடிப்படையில கடமையான வணக்க வழிபாடுகளை நாம் செய்யக்கூடியவர்களாக இருந்தாலும் உபரிகளையும் நம்ம கொஞ்சம் நேசிக்கணும். உபரியாக செய்யறது, அதுல இருக்கக்கூடிய ஆர்வங்கள், அதுல சற்று முனைப்பு காட்டக்கூடியவர்களாக நம்ம இருக்கணும். இப்போ ரம்லானுடைய மாதம் வந்து முடிந்தது. அந்த ரம்லானுடைய மாதத்தில் அல்லாஹ் நமக்கு நோன்பை கடமையாக்கினான். இந்த நோன்பினுடைய நன்மையை நாம் பரிபூர்ணமாக, யாரெல்லாம் நாம் நோன்பு நோட்டிருந்தோமோ அவர்கள் அந்த நோன்பினுடைய நன்மையை பரிபூர்ணமாக நம்ம அனுபவித்ததை எல்லாரும் நம்ம மறுக்க இயலாது. நோன்பு வைத்திருக்கக்கூடியவருடைய பேச்சு, நோன்பு வைத்திருக்கக்கூடிய காலகட்டத்தில் நம்முடைய நடவடிக்கைகள், புறம் பேசுறது இல்ல, பொய் பேசுறது இல்ல, அவதூறு பேசுறது இல்ல, அமைதியாக நமக்கே நம்ம ரொம்ப நல்லவனாக இருக்கிறோமோ அப்படிங்கிற நினைக்கக்கூடிய அளவுக்கு அல்லாஹ் கடமையாக்கி இருக்கக்கூடிய ரம்லானுடைய நோன்பை நாம் பரிபூர்ணமாக அனுபவித்து முடித்தோம். அந்த நோன்பு குறித்து அல்லாஹ் திருமறை quran ல சொல்லும் போது, உங்களுக்கு இந்த நோன்பை நாம் எதற்காக கடமையாக்கினோம்? நீங்கள் இரையச்சம் உடையவர்களாக மாற வேண்டும் என்பதற்காக. லஅல்லக்கும் தத்தகுன், நீங்கள் இரையச்சம் உடையவராக மாற வேண்டும் என்பதற்காகத்தான் உங்களுக்கு இந்த நோன்பை நாம் கடமையாக்கினோம் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அந்த அடிப்படையில தான் நம்ம இடத்திலே இரையச்சம் என்று சொல்லக்கூடிய ஒரு பயிற்சி என்பது ரம்லானுடைய நோன்பில் பரிபூர்ணமாக அழகான முறையில் கிடைத்து அதனுடைய மகிழ்ச்சியை அனுபவித்து அந்த மாதம் முடிந்து மறு மாதத்திலே நாம் வந்திருக்கிறோம். அப்ப இந்த மாதத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு உபரியான நோன்பு என்று சொல்லக்கூடிய ஒரு வணக்க வழிபாடுகளையும் அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு கற்றுத் தந்திருக்கிறார்கள். ரம்லானுக்கு அடுத்து வரக்கூடிய சவ்வாலினுடைய மாதத்தில் 6 நோன்புகளை யார் நோக்கிறார்களோ அவர்கள் அந்த வருடம் முழுவதும் நோன்பு நோற்றால் என்ன நன்மையை அடைவார்களோ அதை அடைந்து கொள்வார்கள். ரம்லானுடைய மாதத்தினுடைய அந்த நோன்புக்கு 10 மாசம் நன்மை, மீதி இருக்கிறது ஒரு 2 மாசம். அந்த 2 மாசத்திற்கு இந்த சவ்வால் மாதத்தினுடைய 6 நோன்பைகளை வைத்து விட்டால் இந்த வருஷத்தினுடைய அனைத்து நன்மைகளையும், நோன்பு வைத்தால் என்ன நன்மை கிடைக்குமோ அனைத்து நன்மைகளையும் என்ன செஞ்சுக்கிடலாம், அடைந்து கொள்ளலாம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகான முறையில நமக்கு உபரியான ஒரு வணக்க வழிபாடுகளை ஆர்வமூட்டி இருக்கிறார்கள். அப்ப நம்ம கவலைப்பட தேவையில்லை.
ரம்லானுடைய மாசத்துல தானே நோன்பு வச்சோம், அதுல தானே பயபக்தியா இருந்தோம், அதுல தானே அல்லாஹ்வை அதிகம் அஞ்சினோம், அதுல தானே நம்முடைய பார்வைகள், நம்முடைய பேச்சுக்கள், நம்முடைய நடவடிக்கைகள் அனைத்தும் ஒரு பரிசுத்தமாக இருந்துச்சே. அடுத்து அல்லாஹ் ஏதாவது ஒரு சான்ஸ் தரக்கூடாதா, நோன்பு வைப்பதற்கான வாய்ப்புகள் நமக்கு அல்லாஹ் தரக்கூடாதான்னு ஏங்கக்கூடிய ஒரு மனநிலை நமக்கு தேவையான்னு கேட்டா தேவையில்லையே. ரம்லான் முடிந்த பிறகும் அடுத்து நிறைய வாய்ப்புகளை அல்லாஹ் வேறு வடிவங்களில் கடமையான வணக்க வழிபாடுகள் என்று அந்த நிலை இல்லாமல் வேறு உபரியாக வைக்கிறதா இருந்தா வைக்க வேண்டியதானே. உபரியாக வைத்தால் உங்களுக்கு நன்மை கிடைக்காதா? நீ உபரியாக நிறைய நன்மைகளை சேர்த்து மறுமையில் வந்து நிற்கிறாய், இதற்கு எனக்கு கணக்கு போடுவதற்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கிறது அப்படின்னு அல்லாஹ் சொல்லுவானா? கடமையை கரெக்டா செஞ்சுட்டு வந்தா கணக்கு போட முடியும். உபரி நிறைய செஞ்சிருக்கிறீங்களாப்பா, இதுக்கு எப்படி நான் கணக்கு போடுறது, இதுக்கு எப்படி நான் நன்மையை தர்றது என்று நாளைக்கு மறுமையில் அல்லாஹ் சொல்லுவானா என்று கேட்டால் அல்லாஹ் அப்படி சொல்லவே மாட்டான். நாம எந்த அளவுக்கு நம்முடைய நன்மைகளை அதிகப்படுத்துகிறோமோ, எப்பெல்லாம் நமக்கு நன்மைகளை அதிகப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் கிடைக்கிறதோ அதையெல்லாம் பயன்படுத்தி பயன்படுத்தி நன்மைகளை செய்யும் போது மறுமையில் அல்லாஹ்விடத்திலே நிற்கும் போது நம்முடைய பாவங்கள் நிறைய இருக்கும். அந்த நிறைய இருக்கக்கூடிய பாவங்கள்ல இந்த நன்மைகளை கொண்டு அல்லாஹ் என்ன செய்வான்? டேலி பண்ணுவான். நிறைய செஞ்சிருக்கிறாரு, நிறைய உபரியான வணக்கங்கள் செய்திருக்கிறாரு, கடமையான வணக்க வழிபாடுகள்ல கூட சில குறைகள் செஞ்சிருக்கிறாரு, அப்ப இதை வச்சு நம்ம சரி செஞ்சிருவோம்னு சொல்லி இறைவன் உபரியான வணக்க வழிபாடுகளுக்கு அதிகப்படியான கூலியை நாளைக்கு மறுமையிலே தர இருக்கிறான். அல்லாஹ் திருமறை quran ல 55வது அத்தியாயம் 60வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். ஹல் ஜஸாஉல் இஹ்சானி, நன்மைக்கு கூலி, இல்லல் இஹ்சான், நன்மையை தவிர வேறு என்ன? அல்லாஹ் கேட்கிறான், நன்மையை செஞ்சுட்டு வந்திருக்கல, நன்மைக்கு கூலி நன்மையை தவிர வேற என்ன கொடுப்பேன்? நன்மை நிறைய செஞ்சிருக்கிற, அது நான் சொன்னதை விட அன்லிமிட்டா இருக்குது அப்படின்னு நான் கூலி கொடுக்காம உனக்கு விட்டுருவானா? அப்படி கிடையாது. நன்மைக்கு கூலி அல்லாஹ்விடத்தில் நன்மையை தவிர வேற என்ன இருக்கிறது அப்படின்னு திருமறை quran, நீ அதிகப்படியாக நன்மை செய்தால், அதிகப்படியாக வணக்கங்கள் செய்தால், அதிகப்படியாக நம்முடைய வாழ்வினுடைய பயணத்திலே கடமையான வணக்கங்கள் தவிர்த்து அதிகப்படியான எந்த வணக்கத்திற்கும் அல்லாஹ்விடத்திலே கூலி பெற முடியும் என்பதை திருமறை quran உடைய இந்த வசனத்தின் மூலமாக நம்ம விளங்கிக்கிறோம். அதே மாதிரி திருமறை quran ல 39வது அத்தியாயம் 10வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுறான், நன்மை செய்யக்கூடியவர்கள் இந்த உலகத்திலே, அவர்களுக்கு இந்த உலகத்திலே யார் நன்மை செய்கிறார்களோ அவர்களுக்கு கூலி நன்மைதான்.
யார் நன்மை செய்கிறார்களோ, இந்த உலகத்தில் யார் நன்மை செய்கிறார்களோ, நல்லறங்களை செய்கிறார்களோ அவர்களுக்கு கூலி என்னது, நன்மை தானே கொடுக்க முடியும் அப்படின்னு திருமறை quran சொல்லி காட்டுறதை பார்க்கிறோம். அப்போ நம்முடைய வாழ்வில் கடமையான வணக்கங்கள் தவிர்த்து, கடமையான வணக்கங்கிறது மஸ்ட், தேவையான ஒன்றுதான். அது தவிர்த்து உபரியான வணக்கங்களின் மீது கவனம் செலுத்தக்கூடிய நன்மக்களாக நம்ம இருக்கணும். ஆனா நம்ம சமூகம் என்ன செய்யுது, அதுதான் நம்ம பார்க்கணும். நம்ம சமூகம் என்ன செய்யுதுன்னா, நன்மை என்ற பெயரில் நன்மை தான் செய்யறோம்னு நினைச்சுக்கிட்டு கடமையான வணக்கங்கள் தவிர்த்து உபரியாக நன்மை தான் செய்யறோம்னு நினைச்சுக்கிட்டு தீமைகள் அதிகம் செய்கிறார்கள். எப்படி தீமை செய்யறாங்க? இப்போ மௌலுது ஓதுறாங்கன்னு வைங்க. மௌலுது ஓதும் போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழ்றாங்க. அதே மாதிரி நிறைய நோன்பு வைக்கிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் மெஹராஜ் பயணத்துக்கு போனாங்களா இல்லையா, அதை நினைவூட்டி அந்த நாளிலே நோன்பு வைப்பது, தொழுகை நடத்துவது, இது மாதிரி காரியங்கள்ல ஈடுபடுறாங்க. அப்ப ஈடுபடும் போது நம்ம என்ன கேட்கிறோம்? நீங்க மௌலுது ஓதுறீங்களே, அந்த மாதிரி நபிகள் நாயகத்தை புகழ்றீங்களே, புகழ்றது தப்பு இல்ல. அல்லாஹ்வுடைய தூதர் எப்படி சொல்லி இருக்கிறார்களோ, அல்லாஹ் எப்படி காட்டி தந்திருக்கிறானோ அந்த வழிமுறை இல்லாமல் வரம்பு மீறி அல்லாஹ்விடத்தில் என்ன கேட்க வேண்டுமோ அந்த கேள்விகளை எல்லாம், அந்த புகழ்ச்சிகளை எல்லாம் ஒரு இறை தூதர் மீது வைத்து நீங்க கேட்கிறீங்களே, அதே போல நோன்பு வைக்கிறீங்களே, அதே போல நீங்க தொழுறீங்களே, இதெல்லாம் சரியா என்று கேட்கும் போது என்ன சொல்லுவாங்க? உபரியாக நாங்க நன்மை செய்யறது தப்பா? உபரியாக நாங்க நன்மை செய்கிறோம். கடமையான வணக்க வழிபாடுகள் செய்தது போக உபரியாக நோன்பு வைக்க கூடாதுன்னு இருக்குதா? உபரியாக தொழக்கூடாது என்று இருக்கிறதா? அல்லாஹ்வுடைய தூதரை புகழ்வது என்பது நன்மையா தீமையா? நல்லது தானே நாங்க செய்யறோம் அப்படின்னு சொல்லிக்கொண்டு இந்த பிதுஅத்தான காரியங்கள், இதெல்லாம் பிதுஅத்து. தொழலாம் தப்பு இல்லை, நீங்க கூட தொழுது கொண்டே இருக்கலாம், நானும் தொழுது கொண்டே இருக்கலாம். ஆனால் அதுல ஒரு முடிவெடுத்து தொழக்கூடாது. இப்ப நான் சொல்றேன் உங்ககிட்ட, நாளைக்கு 12 மணிக்கு எல்லாரும் வந்துருங்க, மண்ணடிக்கு வந்துருங்க, 12 மணிக்கு நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒரு 2 ரகாயத்து தொழணும் அப்படின்னு நான் உங்ககிட்ட சொல்றேன். 12 மணிக்கு நீங்க தொழலாம், நான் தொழலாம், யார் வேணாலும் தொழலாம், அது பிரச்சனை இல்லை. 1 மணிக்கு தொழுங்க, முன்ன எப்ப வேணாலும் தொழுங்க. கடமையான தொழுகை போக உபரியாக உங்களுடைய வாழ்வில் நீங்க எப்ப வேணாலும் உங்களுடைய வணக்க வழிபாடுகளை நிறைவேற்றிக் கொண்டே இருக்கலாம். நான் சொல்லுகிறேன், ஒரு டேட்டை நிர்ணயம் பண்ணி, ஒரு டைமை நிர்ணயம் பண்ணி, இந்த நேரத்தில் நாம் தொழுகை நிறைவேற்றுவோம், இந்த நேரத்தில் நாம் நோன்பை நிறைவேற்றுவோம் என்று சொன்னால் இப்போ இதுதான் என்னவாகுது, பிதுஅத்தாக மாறுகிறது. அந்த நேரத்தை முடிவு செஞ்சது யாரு? அந்த நாளை முடிவு செஞ்சது யாரு? நேரத்தை முடிவு செஞ்சது நான்.
நாளை முடிவு செய்தது நான். அப்போ தனிநபருடைய ஒரு அதிகாரம், அல்லாஹ்வுடைய தூதருடைய அதிகாரம், அல்லாஹ்வினுடைய அதிகாரம், இது மார்க்கத்தில் இருக்கலாம். அது அல்லாமல் மக்களினுடைய அதிகாரத்தின் கீழ் ஒரு நேரத்தை குறிப்பிட்டு, ஒரு நாளை குறிப்பிட்டு அதிலே சில நன்மைகள் கிடைக்கும் என்று புதியதாக ஒரு கருத்தை விதைத்து அப்படி ஒரு வணக்க வழிபாடுகளை செய்யலாமான்னு கேட்டா செய்யக்கூடாது. அந்த அடிப்படையில தான் இன்னைக்கு நம்முடைய சமூகத்தில் வாழக்கூடிய இஸ்லாமியர்கள் நன்மை என்ற போர்வையில அல்லாஹ்வுடைய தூதரை வரம்பு மீறி புகழ்வது, அதே போல உபரியாக நோன்பு வைப்பது, அதே போல தொழுவது, ராவெல்லாம் தொழுவது, இப்படியாக செய்கிறார்கள். இதெல்லாம் மார்க்கத்தில் பிதுஅத்து. ஆனா அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி தந்திருக்காங்கல்ல, சவ்வாலுடைய மாதத்துல நீங்க 6 நோன்பு வைங்க, இதை செய்யலாம். அப்ப எதை செய்யணும்னு சொன்னாங்களோ அது நடைமுறையில் இருக்கிறதா? ரம்லான் நோன்பு முடிந்த பிறகு சவ்வாலுடைய நோன்பை எல்லாரும் செய்யக்கூடியவர்களாக இருக்கிறார்களா? ஆர்வமூட்டி அதை செய்கிறார்களா? அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்களே, வருடம் முழுவதும் உங்களுடைய நோன்பு கிடைத்த நன்மை கிடைக்கும் சொன்னாங்களே, இதை சொல்லப்பட்டு ஆர்வம் ஊட்டப்படுகிறதா? கிடையாது. அப்ப எது நமக்கு உபரியாக நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறதோ, அல்லாஹ் சொல்லியிருக்கிறானோ, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்களோ, அதை என்ன செய்யல, யாரும் நடைமுறைப்படுத்தாமல், அல்லாஹ்வும் சொல்லாமல் அல்லாஹ்வுடைய தூதரும் சொல்லாத வணக்க வழிபாடுகளை உபரியாக செய்யறத பார்க்கிறோம். அதே மாதிரி சில பேர் என்ன செய்வாங்கன்னு கேட்டா வட்டமாக சுத்திக்கிடுறாங்க. அதாவது முதல்ல ஒரு வட்டம், ரெண்டாவது ஒரு வட்டம், மூணாவது ஒரு வட்டம், இப்படி வட்ட வட்டமா நின்னுகிட்டு நடுவுல ஒரு ஆள் இருப்பாரு, ஒரு இமாம் இருப்பாரு. அவர் என்ன செய்வாரு, அல்லாஹ் அல்லான்னு ஹா ஹான்னு கத்துவாரு. அப்ப அப்படி கத்த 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 அந்த சுத்தி இருக்கக்கூடிய வட்டத்தில் உள்ள அனைவரும் கத்துவார்கள். என்னப்பா செய்றீங்க, ஏன் இது மாதிரி வணக்கங்களை செய்றீங்க அப்படின்னு கேட்டா, நாங்க அல்லாஹ்வை புகழதானே செய்யறோம், அல்லாஹ்வை அழைக்கதானே செய்யறோம், நன்மையா இல்லையா அப்படின்னு சொல்லக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். ஆனா அல்லாஹ் திருமறை quran ல என்ன சொல்லி காட்டுறான்? அல்லாஹ்வினுடைய அடியார்கள் நின்ற நிலையிலும் படுத்த நிலையிலும் அமர்ந்த நிலையிலும் வானம் பூமி படைத்தது குறித்து சிந்திப்பார்கள். எப்ப வேணாலும் அல்லாஹ்வை சிந்திக்கலாம். உட்கார்ந்துட்டு இருக்கிற நேரத்துல சிந்திக்கலாம், படுத்த நேரத்துல சிந்திக்கலாம், எப்ப வேணாலும் சிந்திக்கலாம். ஆனா எல்லாரும் கூட்டா நின்னுகிட்டு ஹா ஹான்னு சத்தம் போடுவதற்கு அது உபரியான நன்மையில வருமா? அது சிறந்த ஒரு வணக்கத்தில் வருமா? அதற்கு நாளைக்கு மறுமையில அல்லாஹ் கூலி தருவானா? உபரியா நிறைய செஞ்சுட்டு வந்துட்டப்பா, இந்த கூலியை வச்சுக்கோன்னு சொல்லி அல்லாஹ் கொடுப்பானா? கொடுக்க மாட்டான். அப்போ எது மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறதோ அதை நாம் செய்து அதிகப்படியான நன்மைகளை செய்யக்கூடிய நன்மக்களாக இருக்கணும். அதே மாதிரி அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி காட்டுறாங்க, அல்லாஹ் வந்து சொல்லுவதாக அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி காட்டுறாங்க. என்ன சொல்லி காட்டுறாங்க?
அல்லாஹ் வந்து சொல்றானா, ஒரு அடியான் கடமையான வணக்க வழிபாடுகளின் மூலமாக என்னுடைய நேசத்தை பெறுகிறான். கடமையான வணக்க வழிபாடுகளின் மூலமாக என்னுடைய நேசத்தை அவன் பெறுகிறான். அடுத்து என்ன? உபரியான வணக்கங்களை கொண்டு அவன் கொஞ்சம் கொஞ்சமாக என்னிடத்திலே நெருங்குகிறான். அப்ப கடமை மூலமா அல்லாஹ் கிட்ட ஒரு டச் வந்துருது நமக்கு. கடமையாக நம்ம என்ன செய்யறோமோ, ரமலானுடைய நோன்பு வச்சிட்டீங்களா, 5 வேளை தொழுதுட்டீங்களா, ஜக்காத்து கொடுத்துட்டீங்களா, அல்லாஹ்விடத்தில் ஒரு நெருக்கம் கிடைக்கிறது. ஏன்னா அல்லாஹ் தானே சொன்னான், கண்டிப்பா அல்லாஹ் அதுக்கு ஏத்த மாதிரி நம்ம ஈமானுக்கு ஏத்த மாதிரி அல்லாஹ் ஒரு மார்க் தர இருக்கிறான். இது ஒரு பக்கம். அடுத்து என்ன செய்யறான் அல்லாஹ்? இப்படி நான் என்னுடைய அடியானுக்கும் எனக்கும் ஒரு தொடர்பு இருக்கிறது, இந்த தொடர்பை அதிகப்படுத்த, இந்த தொடர்பை மெருகூட்டுவதற்காக அவன் உபரியான வணக்கங்களின் மூலமாக என்னிடத்திலே கொஞ்சம் கொஞ்சமாக நெருங்குகிறான். யா அல்லாஹ் இந்த சவ்வாலுக்கு கொஞ்சம் மார்க் போடு, யா அல்லாஹ் இந்த ஆசுரா நோன்பு அதுக்கு கொஞ்சம், யா அல்லாஹ் எனக்கு இந்த மாதிரி வேற நான் உபரியான சில நோன்புகள் வச்சிருக்கேன் அதுக்கு, என் இறைவா 5 வேளை தொழுகை போக இரவு நேரத்தில் நான் நின்று வணங்கி இருக்கிறேன், நைட்டெல்லாம் வணங்கக்கூடிய ஆளுதான், அதுக்கு கொஞ்சம் போடு, இப்படின்னு சொல்லி நிறைய உபரிகள் கூடிக்கொண்டே இருக்கிறது. இந்த உபரிகளை பார்த்து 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 ஒரு நேரத்தில் அவன் என்னிடத்தில் நெருங்கி வந்து விட்டான். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, ஒரு நேரத்தில் அவன் என்னிடத்தில் நெருங்கி வந்து விட்டான். நெருங்கி வந்த பிறகு என்ன ஆயிடுச்சு? அல்லாஹ்வுக்கும் அந்த அடியானுக்கும் ஒரு நெருக்கம், ஒரு இணைப்பு, ஒரு பாசமாக அப்படி நெருங்கி விட்டார்கள். எந்த அளவுக்குன்னு சொன்னா, அல்லாஹ் சொல்றானா, அவன் பார்க்கும் பார்வையாக, அவன் கேட்கும் கேள்வியாக, அவன் நடக்கும் நடையாக நான் மாறிவிடுகிறேன். பார்க்கிற பார்வை, நடக்கிற நட, கேட்கிற கேள்வி, இதெல்லாம் அல்லாஹ் மாறிக்கிடுறேங்கிறான். அப்படி ஆக முடியுமா? அர்த்தம் என்னது? அல்லாஹ்வுடைய நெருக்கம் அந்த அளவுக்கு க்ளோஸ் ஆயிடுச்சு. தேவையில்லாத பேச்சு வராது, தேவையில்லாத பார்வை வராது, தேவையில்லாத இடத்துக்கு நீங்க போனாலும் விரும்பினாலும் போக மாட்டீங்க. அல்லாஹ்வுடைய நெருக்கம் கூடிடுச்சுல்ல. அல்லாஹ்வுடைய இணைப்பின் மூலமாக அல்லாஹ்வுக்கும் நமக்கும் ஒரு பிணைப்பு ஏற்பட்டு விடுகிறது. இப்படி ஆன பிறகு அவன் எதை கேட்கிறானோ நான் வழங்கக்கூடியவனாக இருக்கிறேன். அவன் என்னிடத்திலே பாவமன்னிப்பு கேட்கிறான், நான் அவனுக்கு பாவமன்னிப்பு கொடுக்கக்கூடியவனாக இருக்கிறேன் என்று அல்லாஹ் சொன்னதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுறாங்க. அப்ப உபரியான வணக்கத்துல அல்லாஹ்விடத்திலே ஒரு நெருக்கத்தை பெறுவதற்கு இவ்வளவு வாய்ப்புகள் இருக்கும் போது இதனை ஆர்வமூட்டி இதன் மூலமாக மக்களிடத்துக்கு ஒரு விழிப்புணர்வுகளை ஏற்படுத்தினால் அதுல ஒரு நன்மை இருக்குன்னு சொல்லலாம். ஒரு 50 பேர் 100 பேர் கூடிக்கிட்டு ஹா ஹான்னு கத்திக்கிட்டு அதுல நன்மை இருக்கிறது. மெகராஜ் பயணம் இன்றைய தினம் ஏற்பட்டு விட்டதுன்னு சொல்லி விடிய விடிய முழித்திருந்து அன்றைய தினம் பூந்தி அல்வா லட்டு பழம் கேசரி இதெல்லாம் கொடுத்து கொடுத்து ஒருத்தர் மூஞ்ச ஒருத்தர் பார்த்து இதுல நன்மை இருக்குன்னு சொன்னா நாளைக்கு மறுமையில நன்மை கிடைக்குமா?
மறுமையில் அல்லாஹ் கூலியை கொடுத்துருவானா? அப்ப நம்ம சிந்தித்து பார்க்க வேண்டும். உபரியான நன்மைகளின் மூலமாகத்தான் அல்லாஹ்வினுடைய நெருக்கத்தை நாம் அதிகப்படுத்தக்கூடிய வாய்ப்பு இருந்தும் பல்வேறு மக்கள் என்ன செய்யறதில்லை, அதை பயன்படுத்துவதே இல்லை. அல்லாஹ்வும் quran ல என்ன சொல்லி காட்டுறான்? நிறைய வசனங்கள்ல பார்க்கலாம். நீரும் உம்மோடு உள்ளவர்களும் இரவில் ஒரு பகுதியில் நின்று வணங்குவதை நாம் அறிகிறோம். நீரும் உன்னோடு இருக்கக்கூடிய மக்களும் சகாபாக்களும் இரவில் ஒரு பகுதியில் நின்று வணங்குவதை நாம் அறிகிறோம் அப்படின்னு அல்லாஹ் quran ல சொல்லி காட்டுறதை பார்க்கிறோம். அதே மாதிரி இன்னொரு வசனத்தில் அல்லாஹ் என்ன சொல்லி காட்டுவான்? அச்சத்தோடும் எதிர்பார்ப்போடும் படுக்கையில் இருந்து அவர்களுடைய விழாப்புறங்கள் எந்திக்கின்றன, நகருகின்றன. எதனால? அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்வதற்காக, தொழுது பிரார்த்தனை செய்வதற்காக இரவு நேரங்கள்ல படுத்து கிடக்கக்கூடியவர்கள் திடீர்னு எந்திரிச்சு என்ன செய்யறாங்க? அல்லாஹ் கிட்ட போய் துவா கேட்கணும், தொழுகையை நிறைவேற்றணும் அப்படின்னு சொல்லி இரவு நேரங்களிலே அவர்கள் எந்திக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் திருமறை quran ல சொல்லி காட்டுறதை பார்க்கிறோம். அப்ப இதெல்லாம் எதுக்கு சொல்ல வர்றேன்னா, இரவு நேரங்களில் நின்று வணங்குவது, பகல் நேரங்களில் கடமையான வணக்கங்கள் தவிர்த்து வேற உபரியான வணக்கங்கள் செய்வது, அது இல்லாமல் ரமலானுடைய நோன்பு முடிந்த பிறகு சவ்வாலினுடைய மாதம் வந்ததுனால அதனுடைய உபரி நோன்புகள் வைப்பது, அது அடுத்து வரக்கூடிய ஆசுரா நோன்பு, இது மாதிரி வரக்கூடிய எல்லா நோன்புகள் உபரிகளை வைக்க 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 அல்லாஹ் என்ன செய்வான்? நமக்கு அதற்குரிய கூலியை தருவான். இதை சமூக மக்கள் அறிந்து கொள்ளாமல், உபரியான வணக்கங்களுடைய நன்மைகளை புரிந்து கொள்ளாமல், வேறு வேறு கடமை இல்லாத வேற வேற விஷயங்கள்ல விதத்தான காரியங்களை திணித்து அதை சமூக மக்களுக்கு ஆர்வமூட்டி வழிகேடான ஒரு சமூகத்தை உருவாக்கி இருக்கிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் காட்டி தந்த அடிப்படையிலே தொழக்கூடிய வணக்கங்களை செய்யக்கூடிய நன்மக்களாக இருக்க வேண்டும் என கூறி என்னுடைய இந்த முதல் உரையை நிறைவு செய்கிறேன். அன்பான சகோதரர்களே, இந்த இந்திய நாட்டில் பாஜகவினுடைய அரசு அமைந்ததிலிருந்து ஏராளமான இன்னல்கள், துன்பங்களை இஸ்லாமியர்களாகிய நாம் அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். அது எந்த மாதிரியான வடிவங்கள்ல, கல்வி துறையில படிக்கக்கூடிய மக்களாக இருந்தால் அவர்களுடைய பாடத்திட்டங்களிலே காவியினுடைய பாடத்திட்டங்களை உள்ள புகுத்தி அதன் மூலமாக என்னெல்லாம் கொள்கை மாற்றங்களை ஏற்படுத்த முடியுமோ, என்னெல்லாம் தவறான விஷயங்களை புகுத்த முடியுமோ அதையெல்லாம் பாஜக அரசு செய்கிறத பார்க்கிறோம். அதே போல வேறு சமூக பார்வை என்று எடுத்துக்கொண்டால், பொதுவாக இந்த இந்திய நாட்டில் எல்லா மத மக்களும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இந்து மக்கள் வாழ்கிறார்கள், கிறித்துவ மக்கள் வாழ்கிறார்கள், இஸ்லாமிய மக்கள் வாழ்கிறார்கள். அதுல இவங்களுடைய முக்கிய டார்கெட் என்னன்னு கேட்டா, இஸ்லாமியர்கள் என்ற அடிப்படையில் தான் இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். ஏன்னா வேறு சமூக மக்களை பற்றி அதிகமாக அவங்களுக்கு எந்த பஞ்சாயத்தும் வரல, அதனால பெரிய பாதிப்போ வித்தியாசமோ அவங்களுக்கு தெரியல. இஸ்லாத்தினுடைய வளர்ச்சி, கொள்கை, வேகம் இதையெல்லாம் பார்க்க பார்க்க அந்த பாஜகவினுடைய அரசினுடைய ஒவ்வொரு செயல்பாடுகளும் அதிருப்தியாகவே இருக்கக்கூடிய நிலைமையை தொடர்ச்சியாக நம்ம பார்க்கிறோம். ஒரு பிரச்சாரம், இஸ்லாமிய மார்க்கத்தை ஒருவர் பிரச்சாரம் செய்கிறார், கடுமையான முறையில் செய்கிறார், உலக அளவில் ஃபேமஸ் ஆயிருக்கிறார் என்ற ஒரே காரணத்திற்காக, இஸ்லாமியர் என்ற ஒரு காரணத்திற்காக அவரை முடக்கியதையும் அவருடைய பிரச்சாரத்தை முடக்குவதற்கான வழிகளையும் ஆய்வு செய்துட்டு இருக்கிறத ஒரு பக்கம் பார்க்கிறோம். இது மாதிரி எப்படி யோசித்துக் கொண்டிருக்கிறார்களோ அது அல்லாம வேற வேற என்னென்ன வாய்ப்புலாம் கிடைக்கும் அந்த வாய்ப்பையெல்லாம் பயன்படுத்திக் கொள்ளுகிறார்கள். அதுல ஒரு முக்கியமான வாய்ப்பு தான் என்னது, காஷ்மீர்ல இப்போது நடக்கக்கூடிய மிகப்பெரிய, அங்கே உள்நாட்டில் நடக்கக்கூடிய மிகப்பெரிய கலவரம் மாதிரியான ஒரு சூழ்நிலையை அங்கு உருவாக்கியது யார் என்று கேட்டால், இந்த பாஜகவோடு சேர்ந்திருக்கக்கூடிய அவர்கள் தான் கூட்டணி ஆட்சி அங்கே வைத்திருக்கிறார்கள். இவர்களுடைய சதி திட்டத்தின் கீழாகத்தான் அங்கே மிகப்பெரிய ஒரு பிரச்சனை நடந்து கொண்டிருக்கிறது. கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்ட பொதுமக்கள், அப்பாவிகள், குழந்தைகள், அதே மாதிரி சிறுவர்கள், சிறுமிகள் என்று நாம் வாழக்கூடிய காலத்திலேயே ரொம்ப கொடூரமாக 100க்கும் மேற்பட்டவர்கள் இறக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை பார்க்கிறோம். கொன்னது யாரு? அடிச்சு 100 பேர் சாவுறான்னு சொன்னா கலவரத்தினால அடிச்சு சாப்பிட்டானா, அல்லது அவர்களுக்குள்ளே அடித்து மோதி கொண்டார்களா, வேறு இன மக்கள் வந்து அங்க ஏதாவது செஞ்சார்களா? எதுவுமே இல்லை. செய்யறது யாரு? அங்க இருக்கக்கூடிய ராணுவம். அப்ப ராணுவம் என்று சொன்னால் அவர்களிடத்தில் ஆயுதம் இருக்குன்னு சொன்னா எதை வேணாலும் செய்ய முடியுமா? எதை வேணாலும் செய்யலாங்கிறதற்கு ஒரு சான்றாக இதை செய்து கொண்டிருக்கிறார்கள். அங்க இருக்கக்கூடிய அந்த போராட்டம் செய்யக்கூடிய தீவிரவாதிங்கிறாங்க, போராளின்னு சொல்லிக்கிடலாம், தீவிரவாதியா நீ தீவிரவாதின்னு சொல்லு அல்லது போராளின்னு சொல்லு, ஏதோ ஒரு பாஷையில சொல்லிக்கோ. தீவிரவாதியா அல்லது போராளியாங்கிறது இப்ப பிரச்சனை இல்லை. அவருடைய மரணத்தில் லட்சக்கணக்கான மக்கள் கூடுகிறார்கள். இந்த வயித்தெரிச்சல் தாங்க முடியாம அப்பாவி மக்கள், ஒரு ஆள் இறந்துட்டாருன்னு சொன்னா அவருக்கு தொழுகை நடத்துவாங்க, மக்கள் கூடுவாங்க, இது ஒரு சாதாரண விஷயம். அதுல என்ன பண்றாங்க, கண்ணீர் புகை தாறுமாறாக அதுல செலுத்தி, அதுல குறிப்பாக பொதுமக்களினுடைய கண்கள் பாதிக்கப்படக்கூடிய எல்லா வேலையும் செய்து அதனால ஒரு கொந்தளிப்பு என்ன செஞ்சிருது, ஏற்பட்டு விடுகிறது. அப்ப இவன் கண்ணீர் புகைய அடிச்சு விட்ட மாதிரி தெரியல, தண்ணீர் அடிச்ச மாதிரி தெரியல, வேற எதையோ ஒரு பயங்கரமான ஒரு விஷயங்களை செய்திருக்கிறார்கள். அப்ப திட்டமிட்டு காஷ்மீரை இந்த அளவுக்கு ஒரு நிலைமைக்கு உள்ளாக்கியது யாருன்னு கேட்டா முற்றிலும் யார்தான்? பாஜக அரசு தான். மக்களினுடைய உணர்வுகளை புரிந்து கொள்ளாமல் மக்களுக்கு எதிராகவே தொடர்ச்சியாகவே இந்த அரசு இப்படி செய்யும் என்று இருந்தால் கண்டிப்பாக ஒரு நாள் அல்லது ஒரு நாள் மக்களுடைய உணர்வுக்கு பதில் சொல்ல வேண்டிய கட்டாயமும் நெருக்கடியும் இந்த அரசுக்கு கண்டிப்பாக ஏற்படும். இன்ஷா அல்லாஹ் இந்த காஷ்மீரில் நடந்திருக்கக்கூடிய நூற்றுக்கணக்கான பொதுமக்கள் அப்பாவிகள் கொலை செய்யப்பட்டது, படுகொலை செய்யப்பட்டதற்கு நம்முடைய ஜமாத்தின் சார்பாக அதிகாரப்பூர்வமாக மிகப்பெரிய அளவிலே ஒரு போராட்டத்தை நாம் நடத்த இருக்கிறோம். அதற்கான அறிவிப்புகளை இன்ஷா அல்லாஹ் நமக்கு ஜமாத்தின் சார்பாக வெளியிடுவார்கள். அநீதிக்கு எதிராக குரல் கொடுத்து அல்லாஹ்வின் நேசத்தை பெறக்கூடிய நன்மக்களாக இருக்க வேண்டும் என கூறி என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
الله أكبر الله أكبر الله.